தமிழ்நாட்டின் மிகப்பெரிய மக்கள் சக்தி AIADMK. எடுத்த எடுப்பில் கட்சி தொடங்கிய உடனே இமாலய வெற்றி பெற்றவர் மக்கள் திலகம் எம்ஜிஆர். மிகச்சிறந்த ராஜதந்திரி தலைவர் கலைஞர் முதலமைச்சராக இருந்த பொற்காலத்தில் ஒரு சுயேச்சை சின்னம் இரட்டை இலை, அதில் நின்று திண்டுக்கல்லில் வாகை சூடினார் எம்ஜிஆர். தொடர்ந்து அவர் உயிரோடு இருக்கிற வரை இந்த மண்ணில் அவர் ஒரு மா வீரனாக அல்ல, மா மன்னனாகவே கொலுவிருந்தார். அதற்கு பிறகு அந்த கட்சிக்கு தலைமை தாங்குகிற வாய்ப்பு காலம் jayalalithaவிற்கு கொடுத்ததற்கு பிறகு மக்கள் திலகம் எம்ஜிஆரை காட்டிலும் அந்த கட்சியை எல்லா திசைக்கும் கொண்டு சேர்க்கிற பணியில் அவர் வாகை சூடினார். எனக்கு தெரிந்து 1971க்கு பிறகு 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஆட்சி மாற்றம் என்கிற நியதியை நிர்மூலமாக்கி 2 தடவை தொடர்ந்து ஆட்சியில் இருந்த பெருமை அம்மையார் jayalalithaவிற்கு உண்டு. இன்றைக்கு அந்த கட்சியினுடைய தலைமை பொறுப்பை தக்க வைத்துக் கொண்ட, தகவ வைத்துக் கொண்ட edapadppalanisamy 11 தோல்வி பழனிசாமி. edapadppalanisamy தலைமையில் அந்த கட்சி இயங்குகிறவரை அந்த கட்சி ஆடுவார் இல்லாத அரங்கமாக, தேடுவார் இல்லாத திரவியமாக, தீண்டுவார் இல்லாத தின்பண்டமாக, பாடுவார் இல்லாத பாடலாகத்தான் இருக்கும்.